Hi guys, welcome to Muppadai Training Academy. So நேற்று எஸ்ஐ மாணவர்கள், அதாவது தேர்வு எழுதிய மாணவர்களுக்கெல்லாம் என்ன பண்ணாங்க, யார் யாரெல்லாம் எவ்வளோ எவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்கன்றத T N U S R B வெளிப்படைத்தன்மையாக ஒரு பிடிஎஃப் மூலமாக வெளிப்படையாக காமிச்சிட்டாங்க. யார் யாரெல்லாம் தமிழ் தகுதி தேர்வில் தகுதி நீக்கம், யார் யாரெல்லாம் வந்து அதில் பாஸ் ஆகிட்டு அந்த மார்க் எவ்வளோ எடுத்திருக்கீங்க, ஸோ ஏன் வந்து உங்களால் தேர்ச்சி பெற முடியல அப்படின்றதெல்லாம் ஷோ பண்ணியிருக்காங்க. ஸோ வரக்கூடிய தேர்வுகளில் தமிழ் வந்து முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ண போகுதுன்றது தான் இந்த ரிசல்ட் நமக்கு வந்து உணர்த்தியிருக்கு. ஸோ பிசி மாணவர்களும் எந்த அளவுக்கு தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதையும் இந்த ரிசல்ட் வந்து நமக்கு உணர்த்தி இருக்கு. அதை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தமிழ் தகுதி தேர்விலேயே தகுதி நீக்கமா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னன்றதை லிசன் பண்ணுங்க. ஸோ முதல்ல எக்ஸாம் எழுதியிருக்கக்கூடிய ஓப்பன், இந்த ஓப்பன் அப்படின்னும் பொழுது ஜென்ரலும் சரி, plus ward quota plus sports quota, இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் எவ்வளவு பேர் எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது பேர் எழுதியிருக்காங்க. அப்போ இந்த ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணது ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது பேருக்கு யாருக்கு பப்ளிஷ் பண்ணிருக்காங்க? ஓப்பன் கோட்டாக்கு. டிபார்ட்மெண்ட் கோட்டால எவ்வளவு பேர் எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பதினோராயிரம் பதினாறாயிரத்தி பதினோரு பேர். அப்ப பதினாறாயிரத்தி பதினோரு பேர் டிபார்ட்மெண்ட் கோட்டா, ஓப்பன் கோட்டால ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது பேர். இந்த ரெண்டுத்துலயும் சேர்த்து தமிழ்ல பாஸ் ஆகாதவங்க, தமிழ்ல நிறைய பேர் ஆப்சென்ட் ஆயிருக்காங்க. நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோமா, தமிழ்ல ஆப்சென்ட்டும் ஆயிருக்காங்க, தமிழ்ல பாஸும் ஆகல அப்படின்றவங்க எத்தனை பேருன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு பேர். தமிழ் தகுதி தேர்வே எழுதாததுக்கு எதுக்கு நீங்க எக்ஸாமுக்கு வரீங்க? நீங்களாம் வராம இருந்திருக்கலாம்ல, அது ஒரு பக்கம். சரி ஓகே, அவனை தான் நாட் எலிஜிபிள்னு சொல்லிட்டாங்களா, அவன் நமக்கு இப்ப பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்தது தமிழ்ல வந்து அவங்களால என்ன பண்ண முடியலன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியல. ஸோ அவங்களால அறுபத்தி ஓராயிரம் அறுபத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு பேர் வந்து என்ன பண்ணிருக்காங்க, தமிழ்ல தகுதி நீக்கம் பெற்றிருக்கிறார்கள். அதாவது இவங்களுடைய மெயின்ஸ் பேப்பரே திருத்தல. இந்த அறுபத்தோராயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஏழு பேர் தமிழ்ல பாஸ் ஆகாததுனால மெயின்ஸ் பேப்பரே திருத்தல. இன்னொரு ஒரு விஷயம் தெரியுமா, தமிழ்ல நூத்துக்கு நூறு கூட எடுத்திருக்காங்க. தமிழ்லயே நூத்துக்கு நூறு எத்தனை பேர் தெரியுமா? பன்னெண்டு பேர். தமிழ்ல நூத்துக்கு நூறு பன்னெண்டு பேர் எடுத்திருக்காங்க. ஆனா அதுல ஒன்பது பேர் ஃபெயில், மூணே பேர் தான் ஜிஎஸ்ல பாஸ் ஆயிருக்காங்க. கட் ஆஃப் எப்படி விளையாடி இருக்கு இப்ப. தமிழ்ல பன்னெண்டு பேர் நூத்துக்கு நூறு எடுத்து ஒன்பது பேர் ஃபெயில். மார்க்கே அவங்க வந்து ஜிஎஸ்ஏ வந்து என்ன பண்ண முடியலன்னு பாத்தீங்கன்னா அந்த கட் ஆஃப் மார்க்குள்ள வரல. மூணே பேர் தான் அந்த கட் ஆஃப் மார்க்கை தாண்டி போயிருக்காங்க. அதுலயுமே அந்த மூணு பேருமே border sixty point five sixty one point five அப்படின்ற மாதிரி சம்திங். கட் ஆஃப் அப்ப நல்லா ஏத்திட்டு இருக்கு. அப்ப தமிழ்ல நீ நூறுக்கு நூறு எடுக்கணும்னு அவசியம் இல்ல, நாற்பதுக்கு கீழே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவன் கேட்கறது இந்த நாற்பதுல இருந்து ஒரு அறுபதுக்குள்ள இந்த ரேஞ்சில் இருந்தா போதும் தமிழ்ல mark. Forty percentage of mark கேட்டாங்க. நூறு கொஸ்டினுக்கு நாற்பதுல இருந்து அறுபது கேள்விகள் சரியா போட்டிருந்தா போதும். பிசி மாணவர்கள் முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தா போதும். அப்ப பிசி மாணவர்கள் நிறைய படிக்க தேவையில்லை, முப்பத்தி ரெண்டுல இருந்து ஒரு நாற்பத்தி எட்டுக்குள்ள எடுத்தா போதும் மார்க். அப்ப தமிழ் ரொம்ப கேர்லெஸ்ஸா விடக்கூடிய ஒரு காரணத்தினாலதான் இத்தனை பேர் இன்னைக்கு தகுதி நீக்கம் பெற்றிருக்கிறார்கள். அதை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு தமிழ்ல படி. சோ பிசி மாணவர்களே உஷார், இது உங்களுக்கானதுதான். முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தாதான் தமிழ்ல பாஸ். உன்னை யாரும் எண்பதுக்கு எண்பது எடுன்னு கெஞ்சல. நீ முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி எட்டுக்குள்ள வர மாதிரி ஒரு மார்க் எடு. அதுக்காக தான் நம்ம பிசி அல்டிமேட்ல தமிழ்னு ஒரு தனியாவே ஒரு அல்டிமேட்டுக்கு ஒரு செஷன் போட்டு தமிழ் கிளாஸஸ் போயிட்டு இருக்கு. கவனிங்கம்மா, ஒரு ஒரு கொஸ்டினும் இம்பார்ட்டன்டா அவர் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சொல்லி உங்களுக்கு சொல்றாரு. தமிழை கவனிங்க. தமிழ்ல போய் தகுதி நீக்கம் பெற்றா என்ன ஆகும் சொல்லுங்க பார்க்கலாம் நிலைமை. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு படிங்க. தமிழ்ல பாஸ் ஆகிறதுக்கான வழியை பாருங்க பிசி மாணவர்கள். இதுதான் உங்களுக்கு கடைசி கட்டம். இதை முயற்சி எடுத்துக்கிட்டு ஒழுங்கா படிச்சு பாஸ் ஆவாங்க. இந்த ரிசல்ட் இதுதான் நமக்கு உணர்த்துது. புரியுதுங்களா? Thank you.